பிஸ்கிராப்ட் பிசியோதெரபி சார்பில் மாபெரும் மருத்துவ முகாம் நடைபெற்றது. சென்னை வேளச்சேரியில் உள்ள பிஸ்கிராப்ட் ராமச்சந்திரா மருத்துவமனை, சென்னை வேளச்சேரி 3233 ரோட்டரி, அகர்வால் கண் மருத்துவமனை, வெங்கடேஸ்வரா பரிசோதனை மையம் இணைந்து மாபெரும் மருத்துவ முகாம் நடத்தினர். இந்த மருத்துவ முகாமில் பெண்களுக்கான மார்பகம் சம்பந்தமான பரிசோதனைகள் இலவசமாக செய்யப்பட்டன. கண் மற்றும் பல் உள்ளிட்ட பல்வேறு பரிசோதனைகள் இலவசமாக நடத்தினர். தொடர்ந்து பிஷ்கிராப்ட் பல்வேறு மருத்துவ முகாம்களை நடத்தி வருவது குறிப்பிடத்தக்கது. இது மட்டுமல்லாமல் துப்புரவு பணியாளர்கள் உள்ளிட்ட பலருக்கும் பிசியோதெரபிக்கான வழிமுறைகளை இலவசமாக செய்துள்ளனர். இந்த மருத்துவ முகாம் பயனுள்ளதாக உள்ளதாகவும் அனைவரும் இதுபோன்ற முகாம்களை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டனர். நிறுவனர் பிரதீபா பேசும்பொழுது, தொடர்ந்து மருத்துவ முகாமினை செய்து வருகின்றோம், அனைவரும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். விரைவில் இன்னும் பல மருத்துவ முகாம்களை நடத்தவுள்ளதாக தெரிவித்தார். நிகழ்ச்சியினை ரோட்டரி 3233 மாவட்ட ஆளுநர் தேவேந்திரன் குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தார். உடன் 3233 ரோட்டரி சமூக சேவை சுகாதார இயக்குநர் ரமேஷ் பாபு, வேல்ஸ் கல்லூரி செந்தில், ரோட்டரி சங்க நிர்வாகிகள் செந்தில்குமார், பாலாஜி, சங்கர் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.
ஆமாம் சார், இப்போது நம்மளை பார்த்து தான் மாணவர்கள் கற்றுக்குறாங்களே. ஸோ அதனால தான் வேல்ஸ் காலேஜ் பெரியபாளையம் கேம்பஸ்லேருந்தும் நம்மளுக்கு வந்து வாலண்டியர்ஸ் இந்த வருஷம் வந்திருக்காங்க. 10 வாலண்டியர்ஸ் வந்திருக்காங்க. இந்த மாதிரி வாலண்டியர்ஸு ஸ்கூல் காலேஜ் வைஸ்லேருந்து வருவாங்க. ஸோ அவங்களும் பார்த்து தெரிஞ்சுட்டு நம்மளை கொஞ்சம் ஃபாலோ பண்ணுவாங்க. ஃப்ரீ அவேர்னஸ் கேம்ப்ஸு கொடுக்கணும். நம்ம கொடுத்தா தான் வந்து நிறைய பேருக்கு தெரிய வரும். ஒரு ஒரு ட்ரீட்மெண்ட் வைஸ் என்ன தெரிஞ்சுக்கிட்டு அவங்க பின்பற்றுவாங்க. ஸோ அது இப்போவே நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் மனசில் பதிச்சாதான் அவங்க வந்து படித்து முடித்து வரும்போது அவங்க இதெல்லாம் ஃபாலோ பண்ணுவாங்க.
இப்போ இந்த ராமச்சந்திரா மருத்துவமனையோட இருந்து அந்த கேன்சர் அது சில பேர் அதை எடுக்கிறதுக்கு கூட தயங்குறாங்க. இப்போ அவங்களுக்கு எந்த மாதிரியான விழிப்புணர்வு ஏற்படுத்தணும்?
தயங்கி நின்னோன்னா நம்மளுக்கு வந்து நம்மளுக்கு ப்ராப்ளம் வந்ததுக்கப்புறம் நம்ம யோசிக்கக்கூடாது இல்லையா? ஸோ முன்னாடி செக் பண்ணிக்கிறதுல ஒன்றும் தப்பு கிடையாது. ஸோ 40 வயசுக்கு மேலே இருக்கவங்க கண்டிப்பாக செக் பண்ணிக்கிறது நல்லது. இப்போலாம் 30ஸ்லேயே கூட ப்ராப்ளம்ஸ் வருது. ஸோ அதை நம்ம யோசிக்காமல் நம்ம முன் வந்து நம்மளோட உடம்ப நம்ம செக் பண்ணிக்கிட்டா தான் நம்மளை சுற்றி இருக்கவங்களையும் நம்ம பார்த்துக்க முடியும் இல்லையா? ஸோ அதுக்காக எல்லோரும் நம்மளை ப்ராப்பர் ஹெல்த் செக்கப் பண்ணிக்கிறது நல்லது. அதுக்காக தான் இதுவே நாங்கள் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம்.
வேளச்சேரியிலேருந்து வரேன். என் பேர் தமிழ்ச்செல்வி. எனக்கு 52 வயசு ஆகுது. நான் இந்த மருத்துவ முகாம் வந்து கேள்விப்பட்டு நான் இதில் வந்து கலந்துக்கிட்டேன். இங்கே வந்து Velachery Rotary Lions Club, Rotary Club, Spice Craft, ஓகேங்களா, அப்புறம் ராமச்சந்திரா மெடிக்கல் காலேஜ், இவங்க மூணு பேரும் இணைஞ்சி இந்த மருத்துவ முகாமை நடத்துகிறாங்க. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு எங்களுக்கு. இதில் வந்து கண்ணுக்கு, அப்புறம் டென்டல், பிரஸ்ட்டு, அகர்வால்லேருந்து அவங்க கண்ணுக்கு வந்து செக்கப் பண்ணுறாங்க. அது மாதிரி ஒவ்வொரு இது பல் இந்த மாதிரி எல்லா துறையிலேருந்தும் வந்து செக் பண்ணுறாங்க. எங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு இது. நான் வந்து மார்பகத்துக்கும் செக் பண்ணி, மார்பக புற்றுநோய் இப்போ நிறைய பெண்களுக்கு வந்துக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் அதை பற்றியும் இங்கே வந்து செக் பண்ணியிருக்கேன். எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. நீங்களும் எல்லா பெண்களுமே கண்டிப்பாக வந்து இந்த கேம்ப் இந்த மாதிரி எங்கே நடந்தாலும் நீங்கள் வந்து இந்த மாதிரி செக் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் பண்ணி தராங்க. ஸோ நீங்கள் எதை பற்றியும் பணம் இல்லை, அது மாதிரிலாம் நீங்கள் உங்களுக்கு எந்த கவலையும் வேண்டாம். ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் இவ்வளோ நல்லா பண்ணுறது ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு எங்களுக்கு. ரொம்ப நன்றி எல்லாருக்குமே, ரொம்ப நன்றி. இதை இணைஞ்சு பண்ண எல்லா ஆர்கனைசேஷனுக்கும் ரொம்ப thanks.